தமிழகம் எங்கும் வாழும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது உண்மையான அன்பும் பாசமும் கொண்ட அருமை உறவுகளே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள் இப்பொழுது பத்திரிக்கை தொலைக்காட்சிகளிலே மருத்துவர் ஐயா அவர்கள் அப்போலோ சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் ஏதோ ஒரு உடல் உடல்நிலை சரியில்லை என்று ஒரு செய்தி பரப்பப்பட்டு வருகிறது உங்களுக்கெல்லாம் தெரியும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவுற்றது இப்போ ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எடுத்துக்காட்டான தலைவர் எதுக்குமே ஒரு எடுத்துக்காட்டான தலைவர் உடல் நலத்திலே ஒரு மனிதன் எவ்வளவு அக்கறையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தானே ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய உதாரண புருஷன் இப்போ ஒரு ஒரு ஓபன் கார்ட் சர்ஜரி பண்ணவங்க எப்படி பண்ணோம் தினசரி நாற்பது நிமிடங்கள் நடைபெற்சி செய்ய வேண்டும் அதை ஐயா செய்து கொண்டிருக்கிறார் எவ்னா வாரத்தில் நாலு நாட்கள் ஸ்விம்மிங் பண்ணுறாங்க ஐயா வந்து நீச்சல் பயிற்சி செய்கிறார் தினசரி அரை மணி நேரம் யோகா பயிற்சி செய்கிறார் இந்த ஒரு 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 உடல் உறுப்புக்கும் பயிற்சி கொடுக்கிறார் எப்படி ஒரு எண்பத்தி ஏழு வயது ஆனாலும் கூட மருத்துவர் ஐயாவோட உடலை பொறுத்தவரையிலே ஒரு ஐம்பது வயது ஒரு மனிதருக்குரிய உடல் நலத்தோடு மருத்துவர் அவர்கள் இன்றைக்கு உடல் நலத்தோடு இருக்கிறார் இது எப்படின்னா மூன்று இது இன்னைக்கு வந்து ஐயா வந்து செக்கப்புக்காக போனீங்க ஒரு ஒரு மூன்று மாதமும் இந்த மாதிரி செக்கப்பு போவாங்க போயிட்டு அப்பளோ மருத்துவமனையில் அங்கே இருக்கிற இதய உயர் பண்ண மருத்துவர் சிங்காவை சிங்காவில் அவரத்துலே அவர் தான் அந்த பைபாஸ் பண்ணார் அவரிடத்துல எங்கள் சேலத்துக்காரர் தான் அவர் நல்ல ஒரு திறமையான ஒரு மருத்துவர் அவரிடத்துல அந்த முழுமையான உடற்பரிசோதனையை செய்து கொள்வது அவருடைய வாடிக்கை அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒருத்தவர் ஐயா அவர்கள் உடல் பரிசோதனைக்காக சென்றிருக்கிறார் நாளை மதியம் வீட்டுக்கு வந்துடுவார் நாளைக்கு மதியம் சென்னைக்கு அந்த மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்துடுவாங்க நீங்கள் எல்லாம் பார்க்க போறீங்க நூறு சதவீதம் ஆரோக்கியத்தோடு இன்றைக்கு இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு இளைஞன் என்ன செய்வாங்களோ அந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பாக தன்னுடைய பணியை செயலாற்றக்கூடிய உடல் ஆரோக்கியத்தோடு நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள் எந்த வசந்தையும் யாரும் நீங்கள் நம்ப தேவையில்லை நாளை மதியம் உங்களை மருத்துவர் ஐயா சந்திப்பார் நன்றி வணக்கம்